Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து சுடிதாருக்கு அளவுகள் எப்படி எடுக்கணும், என்னென்ன அளவுகள் வேணும், எடுத்த அளவுகளோட எவ்வளோ அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா பாடி லூஸ்க்காகவும் தையலுக்காகவும் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப்போட ஹைட் வந்து மெஷர் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து ஷோல்டரில் இருந்து டாப்போட ஹைட் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும். இப்போ சில பேர் வந்து முட்டிக்கு மேலே வைப்பாங்க, சில பேர் வந்து முட்டிக்கு கீழே வைப்பாங்க. அது வந்து அவங்களோட விருப்பம். டாப்போட ஹைட் வந்து இப்படி மெஷர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் ரவுண்டு செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அண்டர் ஆர்ம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அக்குள் பகுதியில் நம்ம வந்து இந்த ரெண்டு கையும் தூக்கிட்டு இப்படி நம்ம அந்த டேப்பை வச்சு அளக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து செஸ்ட்டு ரவுண்டு. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து கரெக்டான அளவுகளில் வந்து எடுக்கக்கூடாது. ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து நீங்கள் டேப்பை வச்சுட்டு லூஸ் கொடுத்து தான் எடுக்கணும். மார்பு சுற்றளவுனா இந்த மாதிரி நெஞ்சு மேலே வச்சு நீங்கள் எடுக்கக்கூடாது. நமக்கு மார்பு சுற்றளவு அப்படின்னாவே அண்டர் ஆர்ம் அதில் வச்சு தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் சுடிதாரில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மெஷர்மெண்ட் வந்து வெயிஸ்ட் மெஷர்மெண்ட்டுங்க. இது வந்து சுடிதாரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும். அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதே நான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீட் மெஷர்மெண்ட், அது அந்த வயிற்று பகுதியில் எடுக்கிறது வந்து இல்லை பேக் சைடில் வந்து எடுக்கிறது வந்து ஷீட் மெஷர்மெண்ட்டு நம்ம சொல்லுவோம், இடுப்பு சுற்றளவு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவு. நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஒரு ஆஃப் ஸ்லீவாக இருக்கட்டும், இல்லை ஃபுல் ஸ்லீவாக இருக்கட்டும், இல்லை த்ரீ ஃபோர்த்தாக இருக்கட்டும், என்ன நீளம் வேணுமோ அந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும். அது வந்து அவங்களோட விருப்பம், எவ்வளோ நமக்கு நீளம் வந்து வைக்கலாம் ஸ்லீவு. அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவோட ரவுண்டு, ஓப்பன் ரவுண்டு வந்து எவ்வளோ வருதோ எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர். ஷோல்டர் எடுக்கிறது வந்து இந்த ரைட் சைட் போன்லேருந்து லெஃப்ட் சைட் போன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வளைச்சி இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் டேப்பை வச்சு நீங்கள் யார் யாருக்கு எடுக்கிறீங்களோ அவங்கள வந்து பின்னாடி திரும்பி நிற்க சொல்லி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த arm hole round. Arm hole round அப்படின்னா நம்ம வந்து இந்த டேப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்த கையை வந்து தூக்கிட்டு இப்படி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக எடுக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம் ஹோல் ரவுண்டு மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது. இப்போ நம்ம இந்த எடுக்கக்கூடிய அளவுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு நோட் பேப்பரில் கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நீங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு அளவுகள் வந்து பாடி லூஸ்க்காகவும் ஸ்டிச்சிங்காகவும் சேர்க்குறோன்னு தெரியும். இப்போ டாப்போட ஹைட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச் வச்சுருக்கேன். ஷோல்டரில் இருந்து எனக்கு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து தேவைப்படுது. ப்ளஸ் ஒன் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்கு ஷோல்டருக்கு ஜாயின் பண்ணுறதுக்குன்னு ஒன் இன்ச் வந்து தையலுக்கு எடுத்திருக்கேன். மார்பு சுற்றளவு அப்படிங்கிறது வந்து எனக்கு முப்பத்தி ஆறு வருது. அந்த அண்டர் ஆர்மில் எடுத்து பார்த்தீங்களா, அது அதை வந்து நமக்கு நாலால் டிவைட் பண்ணும்போது ஒன்பது அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்குது. அது கூட ஒன் இன்ச் வந்து பாடி லூஸ்க்காக சேர்த்துக்கிறேன், ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறேன்.
அடுத்து வந்து ஆமோட உயரம். ஆமோட உயரம் அப்படிங்கிறது நமக்கு ஷோல்டர்லேருந்து கீழ் பக்கமாக நம்ம இறக்கி கொண்டு வருவோம் பார்த்தீங்களா, அது அதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு வகுத்தல் ஆறு, இதான் ஃபார்முலா. எனக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. இந்த வேஸ்ட்டு சுற்றளவு நான் சொன்னேன், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி எனக்கு வந்திருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு என்ன வருதோ அதை விட ஒரு நாலு இன்ச் அஞ்சு இன்ச்சு கம்மியாக தான் வரும். இப்போ நான் நல்லா ஃபேட்டாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா சேம், அதாவது மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு, வெயிஸ்ட் வந்து முப்பத்தி அஞ்சுன்னு வந்திருக்கு. இப்போ பாருங்கள் அதை எப்படி எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். நின்றுட்டு ரொட்டேட் பண்ணுங்க. யாராவது கூப்பிட்டா இந்த பக்கம் திரும்பவும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி திரும்பும் போது நமக்கு வந்து இந்த மார்பு கிட்ட கீழே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பு வந்து விழுகும். அந்த இடுப்பு கிட்ட வந்து மடிப்பு விழுகும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு நீங்கள் சுற்றி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து வெயிஸ்டோட சுற்றளவு. இந்த டிப்ஸ் வந்து யாருக்குன்னா நல்லா பர்ஃபெக்டாக லீனாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த அளவு எடுத்து கரெக்டாக போடும்போது இந்த மேக்ஸி ட்ரெஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுல ரொம்ப அழகாக அனார்கலி மாடல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த அளவு ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ எனக்கு வெயிஸ்ட்டு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வந்திருக்கு. அப்போ அதை நான் நாலால் டிவைட் பண்ணும்போது எனக்கு எட்டே முக்கால் அப்படிங்கிறது ஆன்சர் வந்திருக்கு. இது கூட நான் ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் லூஸ்க்காக சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வேணும்னா நீங்கள் ஒன் இன்ச் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தையல் வந்து ஒன்றரை இன்ச்சு. அடுத்து இடுப்போட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த வயிற்று பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் வச்சு எடுக்கலாம். அப்படி நம்ம சீட்டு உட்கார பேட்டக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா பேக் சைடு, அதையும் வந்து நம்ம சுற்றி எடுக்கலாம். இடுப்போட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாற்பத்தி ரெண்டு வருது. இதை நாலாளாக டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது கிடைக்குது. ப்ளஸ் ஒன் வந்து பார்த்தா லூஸ்க்காக சேர்த்திருக்கேன். தையலுக்கு இந்த இடத்துல நல்லா கவனிங்க, ஒன் இன்ச் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு செஸ்ட்லேயும் வெயிஸ்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணோம். ஆனால் இடுப்போட சுற்றளவை பொறுத்த வரைக்கும் தையலுக்கு ஒன் இன்ச்சு நீங்கள் சேர்த்துனா போதும். ஏன்னா நம்ம ஸ்லிட்டு மாதிரி கொடுத்து மடிச்சு அடிக்கணும் இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர் ஷோல்டர் வந்து பார்த்தா நம்ம எப்படி எடுக்கணும்னு தெரியும். பதினஞ்சு இன்ச் இதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிவிட்டு வரக்கூடிய ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கிடச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் பாட்டம் வந்து இடுப்போட சுற்றளவு என்ன உங்களுக்கு வந்திருக்கோ அதே தான் சேம் பாட்டமாக வந்து நமக்கு வரும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து கையோட நீளம் அஞ்சு இன்ச்சு அப்படின்னா தையல் மடிச்சடிக்கிறதுக்காக ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கையோட ஓப்பன் ரவுண்டு, ஓப்பன் ரவுண்டுனா நமக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம ஸ்லீவ் நீளம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை முடிகிற இடத்துல வச்சு நீங்கள் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா அதுதான் ஓப்பன் ரவுண்டு. எனக்கு பன்னெண்டு இன்ச் வருதுன்னா ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறேன், ஆறு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு. அதுக்கு அடுத்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருது. இதை சுற்றி நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது பதினாறு. அப்புறம் ரெண்டால் டிவைட் பண்ணால் எனக்கு வந்து எட்டு.
இப்போ இதெல்லாம் வந்து எப்படி வந்து மார்க் பண்ணணும் கிளாத்தில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இதில் வந்து பேப்பரில் வரைஞ்சி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுருப்போம். சுடிதாருக்கு ஃபோல்டு பண்ணுறதுக்கு தெரியும் இல்லைங்களா, ரெண்டு ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து வச்சுருப்போம். இப்போ டோட்டல் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சுன்னு வருது. இதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் லைனிங்கில் மார்க் பண்ணுறீங்கன்னா டாப்போட டோட்டல் ஹைட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு வந்து நீங்கள் கம்மியாக தான் எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு லைனிங் வந்து சின்னதாக இருக்கும். டாப் வந்து என்ன ஹைட்டோ அந்த ஹைட் எடுத்துக்கணும். தையலுக்காக ஒன் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பம் இல்லை ஃபார்முலா படி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை கூட நான் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மூணு இன்ச்சு வந்து நெக்கோட அகலம் சொல்லி மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு ஷோல்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த நெக்கு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பம் தான். பேக் சைடில் நீங்கள் வந்து காலர் ஷேப் கொடுக்கலாம், இல்லை க்ளோஸ் நெக் கொடுக்கலாம், எது வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆம்ஹோலோட உயரம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம் ஆறு இன்ச்சுன்னு சொல்லி, அதை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆம்ஹோலோட வளைவு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ மார்போட சுற்றளவு வந்து நம்ம எடுக்கணும். நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தோம் ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன் இன்ச்சு லூஸ்க்காக ஆட் பண்ணியிருந்தோம். அப்போ பத்து இன்ச்சுன்னு சொல்லி ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சுடிதாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இந்த மார்பு சுற்றளவு மார்க் பண்ணுறீங்கல்ல அந்த லைனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிஸ்ட் லைனு, இந்த வெயிஸ்ட் லைனை வந்து மார்க் பண்ணுறது கரெக்டாக அந்த கார்னர் ஷோல்டரில் இருந்து கரெக்டாக ஒரு பதினாலு இன்ச்சு உயரம் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து வெயிஸ்ட் லைனை வந்து மார்க் பண்ணணும். வெயிஸ்ட் லைன் எப்படி எடுக்கணுங்கிறத பார்த்தோம். அது எந்த இடத்துல மார்க் பண்ணணும் அப்படின்னா ஷோல்டரில் இருந்து பதினாலு இன்ச்சு ஹைட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வெயிஸ்ட் லைன் வந்து எனக்கு எட்டே முக்கால் ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு நான் தேர்த்திருந்தேன். அப்புறம் தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து இடுப்போட சுற்றளவு அப்போ பத்தரை ப்ளஸ் வந்து ஒன் இன்ச்சு லூஸ்க்காக பதினொன்றரை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு ஒரு ஒன் இன்ச் மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். பதினாலு இன்ச்சில் வந்து வெயிஸ்ட் லைன் வரைஞ்சிருந்தோம். ஹிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷோல்டரில் இருந்து இருபத்தி ஒரு இன்ச் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். நல்லா கவனிங்க, ஷோல்டரில் இருந்து இருபத்தி ஒரு இன்ச்சு வந்து கரெக்டாக வந்து ஹைட்டு மார்க் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து இடுப்போட சுற்றளவு வந்து நீங்கள் மார்க் பண்ணணும்.
இப்போது ஓரளவுக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா தான் அவங்களோட மெஷர்மெண்ட் மாறும். இந்த வந்து ஷோல்டர்லேருந்து இந்த வெயிஸ்ட் லைன் வந்து பதினாலு இன்ச்சு அப்படிங்கிறதும் காமன் தான். ஷோல்டர்லேருந்து இடுப்புக்கு வந்து இருபத்தோரு இன்ச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணுறங்கிறது காமன் தான். ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா மட்டும் இந்த இடத்துல வந்து அளவுகள் வந்து மாறும். இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரை தை லூஸ் லூஸோடு சேர்த்து. அப்போது தையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் மட்டும் தான் நான் கொடுத்துருந்தேன். இப்போ மார்பு சுற்றளவும் வெயிஸ்ட் சுற்றளவு வந்து ஒன்றரை இன்ச் நம்ம தையலுக்காக கொடுத்துருந்தோம். இடுப்புக்கிட்ட மட்டும் நம்ம வந்து ஒரு இன்ச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஸ்லிட்டு கொடுக்கறனால மடிச்சடிக்கிறதுக்கு ஒன் இன்ச் வந்து போதுமானது. இதே அளவு தான் பாட்டம், அதை அப்படியே வந்து கரெக்டாக லைனாக ட்ரா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நெக்கு வந்து நம்மளோட விருப்பம் தான், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கை, அதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன பேட்டர்ன் வரைஞ்சி காமிக்கிறேன். நம்ம இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்கில் போட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். ஹைட் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்லீவுக்கு வந்து கேப் வந்து கண்டுபிடிக்கணும். கேப் கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். அதை எடுத்துட்டு ஸ்லீவோட ஓப்பன் ரவுண்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்னா, பாடி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கீங்க அப்படின்னா டாப் இதில் அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் வந்து ஸ்லீவ்லேயும் வந்து ஒன்றரை இன்ச்சு தான் விடணும். அப்போ தான் நமக்கு வந்து தையல் போடும்போது கரெக்டாக அளவுகள் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.